நீ ஆண்டவருக்கு மிகவும் பிரியமானவன். ஆகையினாலே நீ வேண்டிக் கொள்ள தொடங்கின பொழுதே கட்டளை பிறப்பிக்கப்பட்டது. நீங்க செய்கிற ஒவ்வொரு ஜெபத்தையும் ஆண்டவர் கேட்டுக்கொண்டே இருக்கிறார். உங்க ஜெபத்திற்கு இன்றைக்கு பதில் கிடைக்க போகிறது. எனக்கு அருமையானவர்களே, நீங்களும் கூட இன்றைக்கு கண்ணீரோடு வந்திருக்கலாம். சிறுமையில், ஒடுக்கத்தில், வருத்தத்தில் இதன் மத்தியில் வந்து ஜெபித்து கொண்டிருக்கலாம். அழுது அழுது ஜெபித்து கொண்டிருக்கலாம். எவ்வளோ வருஷங்களாக நீங்கள் ஜெபித்து கொண்டிருக்கலாம். அந்த ஜெபத்தை ஆண்டவர் இன்றைக்கு கேட்பார். பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்கள் கண்ணீரை இன்றைக்கு கண்டு அந்த கண்ணீரை துடைத்து உங்களுக்கு பதிலை கொடுத்து அனுப்புவேன் என்று சொல்கிறார். இன்றைக்கும் ஆண்டவர் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள எனக்கு கொடுத்த ஆண்டுடைய வசனம் 2 ராஜாக்கள் 20:5. வேதம் சொல்லுகிறது, உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ உன்னை குணமாக்குவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு உங்கள் விண்ணப்பத்திற்கு கர்த்தர் பதிலை கொடுக்க போகிறார். இந்த காரியத்தை எசேக்கியா ராஜாவுக்கு கர்த்தர் சொன்னார். அதே வார்த்தையை தான் கர்த்தர் உங்களிடத்திலே சொல்லும்படியாக எனக்கு சொல்லி அனுப்பியிருக்கிறார். நீங்கள் எவ்வளோ ஜெபம் பண்ணி வந்திருக்கிறீங்கல்ல, உங்கள் ஜெபத்திற்கு இன்றைக்கு பதில் கொடுக்க போகிறேன் என்று சொல்லுகிறார். எத்தனை பேருக்கு சந்தோஷம்? ஹல்லேலூயா. உங்கள் ஜெபத்திற்கு இன்றைக்கு பதில் கிடைக்க போகிறது. ஹல்லேலூயா. அப்படி ஆண்டவர் அவனோடு கூட பேசின பொழுது ஏசாயா தீர்க்கதரிசி வந்து எசேக்கியா ராஜாவினிடத்தில் முதலாவது சொல்லுகிறார், நீ சாக கிடக்கிறாய், நீ மரித்து போவாய், நீ பிழைக்க மாட்டாய் என்று சொன்னார். அந்த நேரத்தில் எசேக்கியா ராஜா என்ன சொன்னார் தெரியுமா? எனக்கு சுகம் தாரோம் என்று ஆண்டவரத்தில் கேட்கல. அவன் தன்னுடைய முகத்தை ஆண்டவருக்கு நேர பார்த்து, ஆண்டவரே, நான் உமக்கு முன்பாக மன உண்மையா உத்தமமா இருந்தேனே, அதை நினைத்தருளும் என்று மிகவும் அழுதான், மிகவும் அழுதான். கர்த்தர் அவனுடைய கண்ணீரை கண்டார். அழுத அந்த கண்ணீரை கண்டார். அதுவும் உடனே கண்டார். ஏசாயா தீர்க்கதரிசி திரும்பி தன்னுடைய இடத்திற்கு போவதற்கு முன்பதாகவே எசேக்கியா ராஜாவுடைய முற்றத்தை தொட்ட அந்த நேரத்தில் திரும்பவும் ஆண்டவருடைய வார்த்தை அவனுக்கு வந்தது. என் மகனிடத்தில் போய் சொல்லு, உன் கண்ணீரை நான் கண்டேன் என்று சொல்லு என்று. எனக்கு அருமையானவர்களே, நீங்களும் கூட இன்றைக்கு கண்ணீரோடு வந்திருக்கலாம்.
உங்கள் கண்ணீரின் ஜெபத்தை ஆண்டவர் இன்றைக்கு கேட்பேன் என்று சொல்லியிருக்கிறார். அதுவும் விசேஷமாக தாய்மாராகிய நீங்கள் அநேகர் இந்த இடத்துல வந்திருக்கிறீங்க. உங்கள் பிள்ளைகளுக்காக, உங்கள் குடும்பத்துக்காக கண்ணீரோடு இந்த இடத்துல வந்து உட்கார்ந்துருக்கலாம். ஆண்டவர் உங்கள் கண்ணீரை இன்றைக்கு கண்டு அந்த கண்ணீரை துடைத்து உங்களுக்கு பதிலை கொடுத்து அனுப்புவேன் என்று சொல்கிறார். ஹல்லேலூயா. வேதாகமத்தில் பார்க்கும்போது அநேகருடைய கண்ணீரை ஆண்டவர் கண்டார். நம்ம லூக்கா 1:13 பார்க்கும் பொழுது சகரியாவினிடத்தில் ஒரு தூதனை ஆண்டவர் அனுப்பி, சகரியாவே நீ பயப்படாதே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது என்று தூதன் மூலமாக சொல்லி அனுப்புகிறார். சகரியாவுக்கு எவ்வளவு சந்தோஷமாக இருந்திருக்கும். ஒரு பிள்ளைக்காக அவன் 100 வருஷமாக ஆண்டவரிடத்தில் வேண்டுதல் செய்து கொண்டே இருந்தான். கண்ணீரோடு அவன் ஜெபித்திருப்பான். அந்த விண்ணப்பம் ஆண்டவருடைய சமூகத்தில் கேட்கப்பட்டது. அதுபோல் தானியேல் 9:23 நம்ம பார்க்கும்போது, நீ ஆண்டவருக்கு மிகவும் பிரியமானவன், ஆகையினாலே நீ வேண்டிக் கொள்ள தொடங்கின பொழுதே கட்டளை பிறப்பிக்கப்பட்டது என்று. இன்றைக்கு நீங்கள் செய்கிற ஒவ்வொரு ஜெபத்தை ஆண்டவர் கேட்டுக்கொண்டே இருக்கிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கு ஒரு கட்டளை பிறப்பிக்கப்பட போகிறது. வானம் திறந்திருக்கிறது. பிரியமானவர்களே, உங்கள் சத்தத்தை ஆண்டவர் கேட்டுக்கொண்டே இருக்கிறார். நீங்கள் இருதயத்தில் மெல்லிய சத்தத்தோடு கதறி கொண்டிருக்கலாம், ஆனால் அந்த சத்தமும் ஆண்டவருக்கு கேட்கும். பிரியமானவர்களே, நீங்கள் வேண்டிக் கொள்ள தொடங்கும் பொழுதே கட்டளை பிறப்பிக்கப்பட போகிறது. இன்னும் உபாகமம் 26:7 பார்க்கும் பொழுது, இஸ்ரவேல் ஜனங்கள் அடிமைத்தனத்தின் நிமித்தமாக ஆண்டவரிடத்திலே கூக்குரலிட்டார்கள். அந்த கூக்குரலின் சத்தம் தேவ சன்னதியிலே வந்து எட்டியது. வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் அவர்களுடைய சிறுமையையும் வருத்தத்தையும் ஒடுக்கத்தையும் பார்த்து என்று. இது போல நீங்களும் கூட சிறுமையில், ஒடுக்கத்தில், வருத்தத்தில் இதன் மத்தியில் வந்து ஜெபித்து கொண்டிருக்கலாம். அழுது அழுது ஜெபித்து கொண்டிருக்கலாம். அந்த ஜெபத்தை ஆண்டவர் இன்றைக்கு கேட்பார். பிரியமானவர்களே, இப்படி தான் நாங்கள் சமீபத்தில் தீர்க்க தரிசன ட்ரைனிங் செஷன்ஸ் நடத்தினோம். 3 நாட்கள் நடத்தினோம். அந்த கூட்டத்திற்கு வெள்ளூரில் ஜப வீரராக இருக்கிற ஒருவர், அவங்க பெயர் பியூலா, அவங்க வந்திருந்தாங்க.
அவங்களுக்கு டயபெட்டிஸ், ஹை டயபெட்டிஸ், கஷ்டத்தின் மத்தியில் ஒரு வியாதி மாற்றி இன்னொரு வியாதி, சுகர்னால் அவங்களுக்கு அநேக பலவீனங்கள். இதன் மத்தியில் எப்படி நம்ம இந்த ட்ரைனிங் செஷனுக்கு போக முடியும் என்று வருத்தத்தோடு வந்திருந்தாங்க, கண்ணீரோடு வந்திருந்தாங்க. ஆண்டவரே, நான் உமக்காக ஊழியம் செய்யதான் இந்த கூட்டத்திற்கு நான் போகிறேன், என்னை தொட மாட்டீரா என்று கண்ணீரோடு வந்திருந்தாங்க. இரண்டாம் நாளில் நான் பேசி கொண்டிருந்தேன். முதல் ஜெபமே, ஆண்டவரே சுகர் வியாதி உள்ளவர்களை சுகமாக்கும், சுகரை வைத்துக்கொண்டு எப்படி அவங்க ஊழியம் செய்ய முடியும், உழைக்க முடியும் என்று நான் கதறிக்கொண்டிருந்தேன். அந்த நேரத்தில் அவங்களும், ஆண்டவரே எனக்கு இந்த சுகர் இன்றோடு முடிவடையட்டும், என்னை தொட்டு சுகமாக்கு என்று கேட்டுக்கொண்டார்கள். அந்த நேரத்தில் கர்த்தருடைய வல்லமை அவங்க மேலே இறங்கியது. ஹை சுகரோடு தான் வந்திருந்தாங்க. அவங்க மீட்டிங் முடிச்சுட்டு பிளட் சுகர் எடுத்து பார்த்த பொழுது அது ஒன்றுமில்லாத நிலைமையில் அவங்க சுகமாக்கப்பட்டாங்க. கர்த்தர் இதே போல் அற்புதத்தை உங்களுக்கும் செய்வார் பிரியமானவர்களே. ஆண்டவர் எசேக்கியா ராஜாவினிடத்தில் சொன்னார், நான் உன்னை குணமாக்குவேன், உன்னை சுகமாக்குவேன் என்று சொன்னார். உன் நாட்களோடே கூட 15 வருஷத்தை நான் கூட்டுவேன் என்று சொன்னார். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களையும் சுகமாக்க போகிறார். எல்லாரும் இருக்கிற இடத்துல எழுந்து நிற்போமா? ஆண்டவர் இன்றைக்கு ஆவியின் மழையினால் நம்ம நனைக்க போகிறார். ஆவியானவரின் பிரசன்னத்தினால நம்மை அவரால் நிரப்ப போகிறார். எல்லாரும் கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்ப்போமா பிரியமானவர்களே? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம் அப்பா. நீங்கள் சுகவீனமாக வந்திருக்கலாம், ஆனாலும் நீங்கள் அதுக்காக ஜெபிக்க போகிறது இல்லை. ஆண்டவரே நீர் என்னை நிரப்பும் என்று கேளுங்க பிரியமானவர்களே. எங்கே பரிசுத்த ஆவியானவர் உண்டோ அங்கே விடுதலை உண்டு, அங்கே விடுதலை உண்டு. சகோதரி பியூலா அப்படிதான் கூட்டத்திற்கு வந்து விடுதலை பெற்றுக்கொண்டார்கள். அதே போல கர்த்தருடைய ஆவியானவர் விடுதலை கொடுக்க போகிறார், விடுதலை கொடுக்க போகிறார். ஹல்லேலூயா. எல்லாரும் உங்களையே ஆண்டவருக்கு ஒப்பு கொடுப்பீங்களா? ஆண்டவரே என்னை நிரப்பும் சுவாமி, என்னை நிரப்பும் அப்பா, உம்மால் நிரப்பும் சுவாமி.
அப்பா, நான் பாவம் செய்திருக்கிறேன், அடிமைத்தனத்திற்கு என்னை ஒப்பு கொடுத்திருக்கிறேன், என்னை மன்னியும் என்று கேட்பீர்களா? மனம் திரும்புங்க, இன்றைக்கு மனம் திரும்புங்க. ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேளுங்க. ஆண்டவர் தம்முடைய ரத்தத்தை உங்களுக்காக தான் சிந்தி இருக்கிறார். அவர் உங்களுக்காக தான் நொறுக்கப்பட்டிருக்கிறார். இன்றைக்கும் இறங்குகிறார், இன்றைக்கும் இறங்குகிறார். நான் பாவி என்று சொல்லாதிருங்க. அப்படியே உங்களை தாழ்த்தி ஆண்டவருக்கு ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களை இப்பொழுது நிரப்பி கொண்டிருக்கிறார், இப்பொழுது நிரப்பி கொண்டிருக்கிறார். உங்கள் குடும்பத்தினருக்காக நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கலாம். அவங்க எங்கிருந்தாலும் சரி, கர்த்தருடைய ஆவியானவர் அவங்க மேலும் இறங்க போகிறார், இறங்க போகிறார். ஐயோ, எனக்கு அழக்கூட முடியலையே, எனக்கு ஜெபிக்க கூட முடியல என்று சொல்லி வந்திருக்கிறீங்க. பிரசவ வேதனையோடு வந்திருக்கிறீங்க. கர்த்தர் இன்றைக்கு பரிசுத்த ஆவியானவர் பொறுப்படுத்திக் கொள்ளுகிறார், பொறுப்படுத்திக் கொள்ளுகிறார். கர்த்தர் இப்பொழுது உங்களை நிரப்பிக் கொண்டிருக்கிறார், உங்களை நிரப்பிக் கொண்டிருக்கிறார். முழுவதுமாக நிரம்புங்க பிரியமானவர்களே, முழுவதுமாக நிரம்புங்க. கர்த்தர் இந்த நேரத்தை பொறுப்படுத்திக் கொள்வார், இந்த நேரத்தை பொறுப்படுத்திக் கொள்வார், உங்கள் வாழ்க்கையை பொறுப்படுத்திக் கொள்வார். அவருக்கே உங்கள் சரீரத்தை, உங்கள் ஆவியை, உங்கள் ஆன்மாவை ஒப்பு கொடுங்க, முழுவதுமாக ஒப்பு கொடுங்க. கர்த்தர் இறங்குகிறார், கர்த்தர் இறங்குகிறார். பரிசுத்த ஆவியானவரின் வரத்திற்காக கூட நீங்க ஆண்டவரத்தில் உபவாசத்தோடு வந்திருக்கலாம். கர்த்தர் உங்க ஜெபத்தை இன்றைக்கு கேட்டு நிரப்புகிறார். பிரியமானவர்களே, உங்களை நிரப்புகிறார், ஆவியினால் நிரப்புகிறார். நிரம்பிக் கொள்ளுங்க, கர்த்தரால் நிரம்பிக் கொள்ளுங்க, நிரம்பிக் கொள்ளுங்க. ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் அப்பா. இன்றைக்கு நீர் விடுதலையை கொடுக்கிறதற்காக உமக்கு நன்றி. கர்த்தர் இறங்குகிறார், கர்த்தர் இறங்குகிறார். விசுவாசமுள்ள ஜெபம் பிணியாளியை விடுவிக்கும், ரட்சிக்கும் என்று வேத வசனத்தின்படி கர்த்தர் இறங்குகிறார். உங்க வியாதி எல்லாம் சுகமாகிறது, வேதனை நீங்கி நீ சுகமாயிருக்கிறாய், இப்பொழுது சுகமாயிருக்கிறாய். கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோமா, நன்றி சொல்லுவோமா? கர்த்தர் ஆவியானவர் உங்களை நிரப்புகிறார், இப்பொழுது நிரப்புகிறார். நிரம்புங்க பிரியமானவர்களே, அவரால் நிரம்பிக் கொள்ளுங்க, நிரம்பிக் கொள்ளுங்க. நம்ம மாம்சீகத்தினால ஒன்றும் செய்ய முடியாது. We are useless people. கர்த்தரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார், காரியத்தை வாய்க்க பண்ணுவார். இப்பொழுது கர்த்தர் இறங்குகிறார், பரிசுத்த ஆவியானவர் இறங்குகிறார். கரங்களை நன்றாக தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க பிரியமானவர்களே, நன்றி சொல்லுங்க. அற்புதம் நடந்து கொண்டிருக்கிறது. வானம் இப்பொழுது திறந்திருக்கிறது.
வானம் திறந்திருக்கிறது. கர்த்தர் உங்க சத்தத்தை கேட்டு பதிலை கொடுத்து கொண்டிருக்கிறார். விண்ணப்பத்திற்கு பதில் வருகிறது, பதில் வருகிறது, பதில் வருகிறது. நல்ல கரங்களை தட்டி சந்தோஷமா ஆவியில நிரம்பி ஜெபம் பண்ணுங்க. ஆவியில நிரம்பி ஜெபம் பண்ணுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உங்களை விட்டு கொடுங்க பிரியமானவர்களே, வெட்கம் வேண்டாம். கர்த்தருடைய சமூகத்திலே பரிபூர்ண சந்தோஷம் உண்டு, பரிபூர்ண சந்தோஷம் உண்டு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆட்கொள்ளுகிறார், உங்களை ஆட்கொள்ளுகிறார். அற்புதம் தானாக நடந்து கொண்டிருக்கிறது, அற்புதம் தானாக நடந்து கொண்டிருக்கிறது. நீங்க நினைத்து பார்க்காத நன்மைகள் வந்து கொண்டிருக்கிறது, வந்து கொண்டிருக்கிறது. ஆண்டவர் கொடுக்கிறார். நல்ல கரங்களை தட்டி ஆண்டவருக்கு மகிமையை செலுத்துங்க, ஆண்டவருக்கு மகிமையை செலுத்துங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உங்க அற்புதத்தை கர்த்தரிடத்திலிருந்து இப்பொழுது பெற்றுக்கொள்ளுங்க பிரியமானவர்களே, பெற்றுக்கொள்ளுங்க, பெற்றுக்கொள்ளுங்க. கர்த்தர் உங்க ஜெபத்தை கேட்கிறார், உங்க கண்ணீரை காண்கிறார், உங்க கண்ணீரை காண்கிறார். ஹல்லேலூயா. ஜெபத்துக்கு பதில் வருகிறது, பதில் வருகிறது, பதில் வருகிறது. ஹல்லேலூயா. எழும்பி நடங்க, இயேசுவின் நாமத்தினாலே எழும்பி நடங்க. இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு கட்டளை கொடுக்கிறேன். அசைக்க முடியாத கரங்கள் செயல்படுவதாக, அசைக்க முடியாத கால்கள் செயல்படுவதாக, செயல்படுவதாக. எலும்புகளும் கரடுகளும் பெலன் கொள்ளுகிறது. எழும்பி குதித்து நடவுங்கள் இயேசுவின் நாமத்தினாலே. Thank you Lord, thank you Lord. எல்லா சுகர் வியாதியும் கர்த்தர் எடுத்து போடுகிறார், எடுத்து போடுகிறார். நீங்க நிரம்புங்க, கர்த்தருடைய அபிஷேகத்தினால நிரம்புங்க பிரியமானவர்களே. ஹல்லேலூயா. பலத்த கிரியைகள் நடந்து கொண்டிருக்கிறது, நடந்து கொண்டிருக்கிறது. நடக்காத காரியங்கள் எல்லாம் நடக்கிறது, நடக்கிறது. மனம் திரும்பி கொண்டிருக்கிறார்கள் ஜனங்கள், மனம் திரும்பி கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவருக்கு மகிமையை செலுத்துங்க பிரியமானவர்களே. இன்றைக்கு உங்க வீட்டிற்கு ரட்சிப்பு வந்துவிட்டது, ரட்சிப்பு வந்துவிட்டது, ரட்சிப்பு வந்துவிட்டது. ஹல்லேலூயா. எல்லா பிசாசும் ஓடுகிறது, எல்லா இருளும் மறைகிறது, எல்லா பில்லி சூனிய கட்டுகளும் உடைந்து போகிறது, உடைந்து போகிறது இயேசுவின் நாமத்தினாலே, இயேசுவின் நாமத்தினாலே. ஹல்லேலூயா. கர்த்தருடைய ஜீவன் இறங்குகிறது, கர்த்தருடைய உயிர்ப்பிக்கிற ஆவி இறங்குகிறது.
செத்து போன காரியங்கள் எல்லாம் உங்க வாழ்க்கையில உயிர்ப்பிக்கப்படுகிறது. இப்பொழுது உயிர்ப்பிக்கப்படுகிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லா தடைகளும் உடைந்து போகிறது. எல்லா தடைகளும் உடைகிறது, உடைகிறது. ஆசீர்வாத மழையை கர்த்தர் கொட்டுகிறார், கொட்டுகிறார், கொட்டுகிறார். ஹல்லேலூயா. நிரம்புங்க, நிரம்புங்க, நிரம்புங்க. கர்த்தருடைய ஆவியினால நிரம்புங்க பிரியமானவர்களே. கர்த்தர் ஊற்றிக்கொண்டே இருக்கிறார், ஊற்றிக்கொண்டே இருக்கிறார், ஊற்றிக்கொண்டே இருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த நேரத்தை விட்டு விடாதிருங்க. இதுவே உங்கள் அற்புதத்தின் நேரம். இதுவே உங்கள் அற்புதத்தின் நேரம். கண்கள் சுகமாகிறது, கண்கள் சுகமாகிறது. ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை தொட்டு சுகமாக்குகிறார். Thank you Lord, thank you Lord, thank you Lord. தொண்டையில் இருக்கிற வியாதிகள் ஒவ்வொன்றும் சுகமாகிறது. கேன்சர் வியாதிகள் சுகமாகிறது. கட்டிகள் கரைகிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. பிளட் ப்ரெஷர் எல்லாம் சுகமாகிறது, சுகமாகிறது. Thank you Jesus, thank you Jesus, thank you Jesus. பலவீனப்படுத்துகிற ஒவ்வொரு ஆவியும் இப்பொழுது வெளியே போகிறது, இப்பொழுது வெளியே போகிறது. கர்த்தருடைய பெலன் பூரணமாக உங்களை நிரப்பிக் கொண்டிருக்கிறது, நிரப்பிக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியை நீங்க பார்த்து கொண்டிருக்கிற யாராக இருந்தாலும் கர்த்தருடைய வல்லமை இப்பொழுது உங்கள் மீதும் இறங்குகிறது. கர்த்தருடைய ஜீவன் இறங்குகிறது. Thank you Lord, thank you Lord. அற்புதங்களை சுமந்து கொண்டு போகட்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக ஆவியானவரே, அவர்கள் உம்மை பெற்றுக்கொண்டு போகட்டும், பெற்றுக்கொண்டு போகட்டும். Thank you Jesus.
தவற விடாதீர்கள்.
इस मौके को मिस ना करें।
ಕಳೆದುಕೊಳ್ಳಬೇಡಿ.
ഇത് നഷ്ടപ്പെടുത്തരുത്.
மிஸ் செய்யకండి.
ஆம், இந்த 2025ஆம் வருடத்தில் நீங்கள் நிச்சயமாக தவறவிடக்கூடாத ஓர் கூட்டம்.
ஆண்டவர் எனக்கு சொன்னார், எப்படி நீங்கள் குழந்தையை பெற்றவுடன் ஆர்ப்பரித்து மகிழ்ந்தீர்களோ அப்படியே உங்கள் பிள்ளைகள் நிமித்தம் வாழ்க்கை முழுவதும் சந்தோஷமா இருக்க போகிறீர்கள்.
The Lord said to me,
குழந்தைங்களை நினைச்சிட்டு வந்தேன். அதே மாதிரி குழந்தைகளுக்காகவே இன்னைக்கு ப்ரேயர் ரொம்ப பிளெஸிங்காகவும் ஆசீர்வாதமாக இருந்துச்சு. அவர் இன்னைக்கு பண்ணது நம்ம இருதயத்தில் இருக்கிறது தான் அவர் பேசின மாதிரி ஆவியானவர் கிரியை செய்த மாதிரி இருந்தது.
ஆண்டவர் சொல்லுகிறார், திக்கற்றவர்களாய் போகும் உன் பிள்ளைகளை என்னிடம் ஒப்புவி.
But the Lord says, The Lord says, every children that goes directionless, place them into my hands.
அவர்களை உயிரோடே காப்பாற்றுவேன்.
I will make them to live and they will live.
அப்படி ஆண்டவர் உங்கள் பிள்ளைகளை இன்று முதல் ஆசீர்வதித்து உங்களை சந்தோஷப்படுத்த போகிறார்.
எனக்கு 2008 மேரேஜ் ஆச்சு. 6 வருஷமாக குழந்தை இல்லை. 2013 இங்கே பிளெஸிங் மீட்டிங்கை வந்து நான் ப்ரேயர் பண்ணேன்.
ப்ரேயர் பண்ணி பொறுத்தோட ஜெபம் பண்ணேன். ஆண்டவரே எனக்கு குழந்தை கொடுத்தா நான் இந்த பிளெஸிங் மீட்டில் வந்து சாட்சி சொல்லுவேன்ட்டு. அப்புறம் ப்ரேயர் முடித்தோடனே ஐயாட்ட நானும் என் ஒய்ஃபும் தனித்தனியாக நின்று லைனில் நின்று ப்ரேயர் பண்ணோம். ப்ரேயர் பண்ணி அடுத்த அந்த நவம்பர் மாதமே ஒய்ஃப் கன்சீவ் வாங்கினாங்க. 2014 முதல் பையன் பிறந்தான். அப்புறம் ரெண்டாவது குழந்தை கேட்காம ரெண்டாவது பையனும் ஆண்டவர் கொடுத்தார்.
பெதஸ்தா ஆசீர்வாத கூட்டம் ஜூலை 13ஆம் தேதி ஞாயிறு மதியம் 2 மணிக்கு.
எனக்கு அன்பானவர்களே, ஜூலை 13ஆம் தேதி உங்களை அன்போடு நாங்கள் குடும்பமாக வரவேற்கிறோம். ஜூலை 13 எனக்கு விசேஷமான ஒரு நாள். கர்த்தர் என்னை அபிஷேகம் பண்ணின நாள். நான் நம்புகிறேன் உங்க மேலேயும் கர்த்தர் ஆவியை ஊற்ற போகிறார். கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தர் தாமே உங்களை நிரப்பி ஆசீர்வதித்து விடுதலையாக்கி அனுப்ப போகிறார்.
ஆண்டவர் உங்களுக்கு அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்யும்படி நாம் சேர்ந்து ஜெபிப்போம்.
ஆண்டவருடைய ஆவி உங்களுக்குள் வரும்போது அவரை போல் உங்களை மாற்றும்.
நிரப்பிடுங்க, என்ன நிரப்பிடுங்க, ஆவியினாலே நிரப்பிடுங்க.
பெதஸ்தா ஆசீர்வாத கூட்டம் ஜூலை 13ஆம் தேதி ஞாயிறு மதியம் 2 மணிக்கு. இடம் டாக்டர் டிஜிஎஸ் dhinakaran மையம், காருண்யா நகர், கோயம்புத்தூர். கோயம்புத்தூரிலிருந்து பெதஸ்தா வந்து செல்ல காந்திபுரம் பேருந்து நிலையம் மற்றும் ரயில் நிலையத்திலிருந்து சிறப்பு பேருந்துகள் இயங்கும். வெளி மாநிலங்கள் மற்றும் வெளி மாவட்டங்களிலிருந்து வருகிறவர்கள் தங்குமிடம் உள்ளிட்ட விவரங்களுக்கு 9487846601 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். குடும்பமாக பெதஸ்தா ஆசீர்வாத கூட்டத்திற்கு வாருங்கள்.
உங்க துக்கமெல்லாம் சந்தோஷமாய் மாறும்.